கன்னிராசினியர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கன்னிராசிக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் என்ன அதாவது கன்னிராசி ஒரு கேரக்டர் இருக்கும் அதுக்குள்ளே ஒரு நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் வரும் உத்திரம் அஸ்தம் சித்திரை அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் என்ன நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன என்ன தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் என்ன லக்கி கலர் என்ன லக்கி நம்பர் என்ன எந்த கிழமை அதாவது பார்த்தீங்கன்னா எந்த கிழமையும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு கிழமையா உங்களுக்கு அமையும் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம் கன்னி ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசி காலப்புருஷத்துக்கு ஆறாம் ராசி ராசி அது புதனுடைய வீடு புதன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறக்கூடிய ராசி புதன் வந்து கன்னிராசியில் உச்சமடைவார் அப்போ பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மைண்டு ஒரு ஷார்ப்பான மைண்டு கொண்டாவாங்க அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்து போக மாட்டாங்க ஒரு தெளிவாக சிந்திக்கக்கூடியவர்கள் கண்ணீர் ரசிக்காரங்க திறமைசாலி இவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்றவே முடியாது பயங்கர ஷார்ப்பாக இருப்பாங்க அதையும் மீறி இவங்க ஏமாந்து போகிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் ஆனால் பொதுவாகவே கண்ணீர் ரசிக்காரங்க உஷாராக இருப்பாங்க நண்பர்களோட எப்போவுமே சேர்ந்துருக்கணும்னு நினைப்பாங்க ஒரு கவர்ச்சிகரமான தோற்றம் இருக்கும் இளமை தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க அவங்க முதுமையானால் கூட வயசானால் கூட அவங்களுக்கு அந்த ஏஜ் வயசு காமிச்சு கொடுக்காது புத்திசாலியாக இருப்பாங்க கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க ஐடி ஃபீல்ட் இருக்கவங்க அதேமாதிரி பார்த்திங்கன்னா மேலதிகாரியாக இருக்கவங்க சூப்பர்வைசராக இருக்கவங்க இவங்கெல்லாம் பாருங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கவங்கெல்லாம் பாருங்கள் தான் நிச்சயமாக இருப்பாங்க கண்ணிங்கிறது புதனோட வீடு வியாபார தந்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க எப்பவுமே நண்பர்கள் கூட இருக்குன்னு நினைப்பாங்க கண்ணீராசிக்காரங்க புத்தி கூர்மையுடையவர்கள் படிக்கலைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவு நாலேஜ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் எல்லாரும் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலி கிடையாது படிக்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா முட்டால் கிடையாது ஏன்னா கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க நிறைய பேர் புத்திசாலியாக இருக்காங்க அதுதான் உண்மை சரிங்களா படிக்கலைன்னா கூட படித்து நல்லா வேலைக்கு இருக்கவங்களோட சம்பளத்தை விட படிக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி கூட்டு தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணி சக்ஸஸ் ஆகி சக்ஸஸ் ப சக்ஸஸ் வந்து வாழ்க்கையில் பார்த்தவங்க நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க இருக்காங்க இப்போ ராசிங்கிறது ஒரு அருமையான ராசி சுப்பிரவடி ராசி வியாபார தந்திரம் கூர்மை அறிவு சிந்தனை செயலாற்ற நல்ல செயல் செய்கிறது அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது நண்பர்களோடு சேர்ந்து அடிக்கடி வெளியே போகிறது வர்றது இதெல்லாமே உங்களோட இயல்பு சரிங்களா நல்ல ஒரு தோற்றம் கொண்டவங்க தான் வசீகரமான தோற்றம் ஒரு ஈர்ப்பு சக்தி இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில் மூணு நட்சத்திரம் ஒரு உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் மெயினாக கன்னிராசி உத்தர நட்சத்திரக்காரங்க பாருங்கள் கரெக்ட் ரிட்டர் இருப்பாங்க கரெக்டாக நடந்துக்குவாங்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நேர்மையாக இருக்கும்னு நினைப்பாங்க அடுத்தவங்களும் நல்ல பாசத்தை செலுத்துவாங்க பாசத்துக்கு அடிமை இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க தனக்கு இருக்கிறது தனக்கு இருந்தாலும் தனக்கு இருக்கிறது கிடைச்சாலும் கூட ஏதோ பொருளை உங்களுக்கு கிடைச்சா கூட தனக்கு அளவாக வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறதுல ஒரு ந நல்ல ஒரு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் குணம் மனித நேயம் மிக்கவங்க தான் உத்திர நட்சத்திரக்காரங்க ஒரு நல்ல ஒரு நட்சத்திரங்க உத்திர நட்சத்திரம் வந்து ஒரு சாதாரண நட்சத்திரம் கிடையாது சூரியனுடைய நட்சத்திரம் கன்னியாசியில் இருக்குது புத்திசாலியாகவும் இருப்பேன் இருப்பீங்க இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பீங்க தானம் தர்மம் பண்ணுறவங்களா இருப்பீங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வங்களா இருப்பீங்க மனசாட்சிப்படி நடக்கிறவங்களா இருப்பீங்க மொத்தத்தில் சொல்லப்போனால் நல்ல ம நல்ல ஒரு ஒரு மனுஷன் சொல்லலாம் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல குணம் நல்ல மனுஷன் சொல்லிட முடியாது ஒரு சில பேர்ல கெட்ட அமைப்பு இருக்கும் பொறாமைப்படுறது போட்டி பொறாம பண்ணுறது வஞ்சகம் சூழ்ச்சி செய்கிறவங்களா இருப்பாங்க ஆனால் அந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த குணமே இருக்காது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறதில் ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்களோட குணமே அதுதான் ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் அடுத்து அஸ்தம் அஸ்த நட்சத்திரம் அதே மாதிரி தான் அஸ்தநட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இறக்க குணம் இருக்கும் அன்பு பாசத்தை கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க தாய் பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க அம்மாவால் அதிகமாக அவங்களுக்கு பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க அம்மானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மான ரொம்ப உயிர்னு சொல்லலாம் ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரரோட அந்த குணமே அப்படிதான் இருக்கும் அதுமாதிரி ரொம்ப சென்டிமெண்ட்டான ஆட்களாக இருப்பாங்க ரொம்ப ஏதோ ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை வந்து அவங்களால மனசு ஏற்றுக்காது மனசை அவங்கள தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது ஒரு சில பேரில் பாருங்கள் எவ்வளோ எதையும் தாங்கும் இதயுங்கிற மாதிரி என்னதான் இது பண்ணால் கூட அவங்க மனசை ஏற்றுக்கும் ஆனால் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி கிடையாது ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் ஏதோ ஒரு ஏதோ நெகட்டிவாகோ ஏதோனு இது பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கண்ணில் அப்படியே அப்படியே குட கூட தண்ணி வர அந்த அந்தளவுக்கு ஒரு இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்த நினச்சா அதுவே போட்டு போட்டு நினச்சிட்டே இருப்பாங்க ஒரு விஷயத்தில் நினச்ச ஒரு விஷயத்த நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி ஒன்று நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுவே நினச்சிட்டே இருப்பாங்க இருபத்தி நாலு மணி நேரம் மைண்டில் அதுவே ஓடிட்டு இருக்கும் கொஞ்சம் குழப்பவாதியாகவும் இருப்பாங்க என்ன தான் நல்ல குணம் நல்ல மனசுக்காரங்களாக இருந்தாலும் நல்ல உதவி செய்கிறவங்களாக இருந்தால் கூட அடிக்கடி வந்து ஐசோலேஷன் மைண்டு உங்களுக்கு வந்துடும் ஒரு ஸ்டெடி மைண்ட் இருக்காது மைண்ட் மனசை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க ஏதோ ஒரு மனசில் இனம் போய் புரியாத கவலை ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனை இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக அஸ்த நச்சரக்காரங்களுக்கு ஆனால் நல்ல மனசும் நல்ல குணமும் உங்கள்கிட்ட பஞ்சமே இருக்காது தாராள குணம் தாராளம் மனம் படைத்தவங்க தான் அஸ்தநஷத்திரக்காரங்க நிறைய படித்தவங்க நிறைய சாதித்தவங்க நிறைய வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் பாருங்கள் அந்த அஸ்தநட்சிரத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க இவங்க வந்து ஏன் ஏமாறக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே வேண்டாம் யாராவது ஒருத்தர் பணக்காசு இல்லை ஏதாவது உதவி பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உதவி செஞ்சுருவாங்க அந்த ஃப்ளெக்சிபிளாக அந்த அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அவங்ககிட்ட அஸ்த சித்திர நட்சத்திரக்காரங்க சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திர நட்சத்திரங்கள் வந்து அதுவும் கண்ணீராசியத்தில் கண்ணீராசி தான் வரும் புத்திசாலி ஆனால் கோபக்காரங்க பிடிவாதக்காரங்க நினச்சதை சாதிக்காமல் விடவே மாட்டாங்க சித்திர சித்திர நட்சத்திரக்காரங்க உடல் வந்து உஷ்ண சம்மந்தப்பட்ட உடல் கொண்டவங்களா இருப்பாங்க டெம்பர் மைண்டு யாராவது ஏதோ சொல்லிட்டாங்கன்னா ஏதோ இவங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படியே டக்கு டக்குன்னு கோபம் வரும் அப்படியே கோவபட்சம் அப்படி பொத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரக்காரங்க உடலை வந்து கரெக்டாக வச்சுக்குவாங்க கட்டு மஸ்தான் இருப்ப வச்சுக்குவாங்க உடம்பு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துகிறவங்கள சித்திர நட்சத்திரக்காரங்களும் ஒன்று உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பாங்க ப்ராப்பராக உடலை மெயின்டைன் பண்ணுவாங்க சித்திர நட்சத்திரக்காரர் கோவம் அதிகமாக வருங்க புத்திசாலியாக இருப்பாங்க நகைச்சை ஓனர் எல்லாம் இருப்பாங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க திடீர்னு எப்படி கோவம் வருது எப்படி டென்ஷன் டென்ஷனாகனா அவங்களுக்கே தெரியாது அவங்களுக்கு மீறி கோவம் வரும் கொஞ்சம் நாள் கழிச்சு சமாதானம் ஆவாங்க இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்காரோட கேரக்டர் அப்படிதான் இருக்கும் சரிங்களா சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா துறையில சாதிக்கிறவங்க நிறைய பார்த்தீங்கன்னா மருத்துவராக இருக்கிறவங்க அதே வந்து காவல்துறையில் இருக்கவங்க அந்த ராணுவம் அந்த மிலிட்ரி ஃபோர்ஸு இந்த மாதிரி ஏர் ஃபோர்ஸுகள் இருக்க பாருங்கள் இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க அந்த செவ்வாய்ங்கிறது இராணுவம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் காவல்துறை இதெல்லாமே பார்த்திங்க காவல்துறை இதெல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாயோட அமைப்பு யூனிஃபார்ம் சர்வீஸ்னாலே செவ்வாய் தான் அப்போ சி சித்திர நட்சத்திரக்காரங்க நிறைய பேருக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக இருக்கும் இப்போ வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய தசை உங்களுக்கு இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்குமே சூரிய திசை உங்களுக்கு நடந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்கும் ஆக்சுவலாக சரிங்களா சூரிய தசை முடிஞ்சு உங்களுக்கு சந்திரன் ஒரு பத்து வருஷம் செவ்வாய் திசை உங்களுக்கு ஒரு ஏழு வருஷம் ராகு திசை பதினெட்டு வருஷம் குரு தசை சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதில் வரும்போது சின்ன சின்ன தசைகளாக வந்து அப்புறம் பெரிய பெரிய தசைகளாக தான் வரும் உங்களோட வாழ்க்கை திருப்பி போடுற அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு இருபது வயசுக்கு மேலே தான் உங்கள் வாழ்க்கை உத்தர நட்சத்திரக்காரங்களாம் பாருங்கள் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க ஒன்றுமே இருக்காது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வயசு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்செல்லாம் பாருங்கள் அப்படியே அசுர வளர்ச்சியாக இருக்கும் அப்படியே படிப்படியாக தான் வளர்கிற மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமம் கஷ்டம் குடும்ப சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் போராட்டம் இதெல்லாமே வரதான் செய்யும் என்னென்னா சூரியன் வந்து ஜாதத்தில் நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க தந்தைக்கு வளர்ச்சி இருக்காது சந்திரன் வந்து நல்லா இல்லாமல் சந்திரதசை பத்து வருஷம் நடக்கும் அது நல்லா இல்லாமல் இருந்தால் தாய்க்கு வளர்ச்சி இருக்காது சந்திரன் அப்புறம் அடுத்து வந்து செவ்வாய் திசை அது ஒரு ஏழு வருஷம் நடக்கும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே தான் இந்த நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை மாறுதுங்கிறதுல மாற்றமே கிடையாது ஆனால் ஒரு சில பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க ஏன்னா ஜனன ஜாதத்தில் அந்த கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை அப்படியே மாறி நான் சொன்னதுக்கு அப்படியே மாற்றி மாற்றி அமைக்கும் அப்படியே அப்போஸ்டாக இருக்கும் அதுதான் விஷயமே ஜனன ஜாதத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி ரொம்ப முக்கியம் இப்போ அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது சந்திர தசை பத்து வருஷம் செவ்வாதசை ஏழு வருஷம் பத்து வருஷம் ஒன்னாம் பத்து திசை பிறந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பத்து வருஷம் வந்துடும் செபாதசு ஏழு வருஷம் திசை அந்த மூணாவதாக வரக்கூடிய ராகு திசைங்க அந்த ராகு திசை கிட்டத்தட்ட ப பதினெட்டு வருஷம் அப்புறம் பதினாறு வருஷம் குரு திசை சனி திசை ஒரு பத்தொம்பது வருஷம் கிட்டத்தட்ட உங்கள் வாழ்க்கையில் அஸ்தநட்சத்திரக்காரங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசை முடிச்சு செவ்வாதிசை முடிக்கும் போதே கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பதினஞ்சு வயசுலே உங்களுக்கு ராகு திசை ஸ்டார்ட் ஆகிடும் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசில் கூட ஸ்டார்ட் ஆகும் சொல்ல முடியாது நட்சத்திர பாதத்தை அந்த மாதிரி ஆனால் அந்த ராகு திசை இளம் வயதில் வரக்கூடிய ராகு திசை நிறைய அனுபவத்தை கொடுக்கும் ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு வயசுலலாம் பார்த்தி பதினஞ்சு பதினாறுலேருந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு முப்ப முப்பது வயசுக்கு முப்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்க்கையில் நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும் அந்த டைம்ல தான் நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுத்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சி ஏற்படும் ஏன்னா குரு திசை வந்து நடக்கும் அப்போ அந்த குரு வந்து கெடாம இருக்கணும் அந்த குருவும் கெட்டு போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க வாழ்க்கை ஃபுல்ல போராட்டம் தான் அப்போ அந்த குரு திசை எப்படி இருக்கு சனி திசை எப்படி இருக்கு சனி நல்ல ஒரு அமைப்பில் இருந்து நல்ல லக்னத்தில் குழந்தைங்கன்னா வாழ்க்கை அந்த ராகு திசை குரு தசை சனி திசை வாழ்க்கை ஃபுல்லாக உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கண்டிப்பா வாழ வாழ்வுங்கிறது சந்தேகமே கிடையாது செக் பண்ணுங்க சேர்ந்து இருக்காங்க இப்போ உங்க நேரம் என்ன தசாபுத்தி போகுது இது பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட முடியும் கண்டிப்பா சொல்லலாம் அடுத்து சித்திர நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே செவ்வா தசை முடிஞ்சு அடுத்தது உங்களுக்கு ரெண்டாவதாவே ராகுதிசை வரும் சித்திர நட்சத்திரக்காரங்களா பாருங்க ரெண்டாவது வரக்கூடிய ராகு திசை வந்து படிப்பு மேல ஆர்வம் இருக்காது அந்த காதல் காமத்து மேலேயே அந்த நாட்டம் போகும் அந்த துருதுருள் இருக்கிறது சே ஸ்கூல்லலாம் பிறகு பயங்கர சேட்டப் பண்ணுவாங்க ராகுதை நடக்கிறவங்க சித்திரம் நட்சத்திரக்காரங்க அதில் தான் அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி அந்த கிரிக்கெட் விளையாடுது ஃபுட்பாலு அந்த இதில் அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லலாம் அந்த அந்த ராகு திசையில் கொஞ்சம் தள்ளிவிடும் அப்படி படிப்பில் நாட்டம் செலுத்தாமல் வேற விஷயங்களை லவ் லவ் அந்த மாதிரி விஷயங்கள போகும் தவறான வழிக்கு போகிறது இதெல்லாமே அந்த திசை தான் அப்புறம் மூணாவது வந்து ஒரு குரு தசை ஆளே மாறிடுவாங்க அப்படி ஆளே கம்ப்ளீட்டாக மாறிடுவாங்க இருபது இருபத்தி மூணு வயசுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாழ்க்கையே மாறும் நானாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி நானாக இப்படி இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்கள ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்போ அந்த தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையை கோபுர வச்சு கொண்டு போய் விட்டுருங்கிறத சந்தேகமே கிடையாது ஏன்னா சின்ன வயசில் வர வரக்கூடிய ராகு திசை ஜாதகருக்கு எடுக்கும் கண்டிப்பாக இப்போ குட்டி சுக்கரன் கொட்டி கவுழுக்கும் அப்படிங்கிற சொல்கிறேன் பார்த்தீங்களா அதே மாதிரி ராகு திசை வச்சாலே படிப்பு மேலே ஆர்வம் இருக்காது தவறான வழி கொண்டு போகும் வாழ்க்கைக்கு அத்தனை அனுபவத்தையும் அந்த சின்ன வயசில் கற்றுக் கொடுத்துரும் இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் இருக்குது அதனால் உங்கள் ஜாதத்தில் பிளானட்டோட பொசிஷன் கிரகங்களோட அமைப்பு உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கா கிரகங்களோட சேர்க்கையில் இருக்கா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா சப்போர்ட் பண்ணாதா அதுதான் விஷயமே இருக்குது அதுல தான் ஒரு மனுஷனோட தலையெழுத்து அங்கே தான் இருக்கும் விஷயமே அதில் தான் சில ஜோதிட ரகசியம்னு சொல்லுவாங்க அந்த ரகசியமே அதுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே தசை நடத்தக்கூடிய கிரகமும் பொத்தி நடத்தக்கூடிய கிரகமும் தான் அப்போ ஜாதகம் ரொம்ப முக்கியம் கோச்சார பலன் நம்ம ராசி பலன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்காது கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்காது ஜா ஜனன ஜாதகம் ஜாதகம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் அது தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையே போகும் லைஃபே அது தான் அதனால தானே நம்ம ஜாதகம் பார்க்க ஜாதகம் பாருங்கள் ஜாதகம் பாருங்கள் என்ன தசாபத்தி போகுது என்ன வயசில் இருக்கீங்க என்ன ஏஜ் போயிட்டுருக்கு என்ன இருக்கு நம்ம இதெல்லாம் தெளிவாக இருக்கோம் எல்லா பதியும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் சரிங்களா எல்லா பற்றியும் சொல்லியிருக்கேன் நான் செக் பண்ணுங்கள் என்ன தசாபத்தி போகுதுன்னு தெளிவாக பாருங்கள் ஆனால் பொதுவாக நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஏன்னா ஒரு ராசி அதிபதியே புதன்கிறனால தெய்வ வழிபாடு என்ன பண்ணலான்னு கேட்குறீங்க புதனுடைய வழிபாடுங்க பெருமாள் வழிபாடு வருஷத்துக்கு ஒரு திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வர்றது அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க திருச்சிக்கிட்ட இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் மாதிரி புதனுடைய ஸ்தலம் திருவன்காடு கும்பகோண பக்கத்தில் இருக்குது அதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபட்டு வாங்க குலதெய்வ வழிபாடு இஷ்டதெய்வ வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு நீங்கள் பிரச்சனை வந்தால் கூட ஒரு ஈஸியாக சமாளிக்க முடியும் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும் தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு கெட்டது போய் நல்லது நடக்கிறது தான் நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுறோம் இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க சரிங்களா அதிர்ஷ்ட நிறம் பச்சை கலர் தான் உங்களுக்கு பச்சை கலர் செட் ஆகும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நீளம் சாம்பல் அந்த டார்க் கலர்ஸ் உங்களுக்கு செட் ஆயிரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் வெள்ளை கலர் இதுவும் தூய வெள்ளை இதுவும் உங்களுக்கு செட் ஆயிரும் உங்களுக்கு மதுரை மீனாட்சிம்மன் கோயிலுக்கு கூட நீங்கள் அது கூட நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சரிங்களா அதுவும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க அதிர்ஷ்ட நிறம் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அது அதிர்ஷ்ட எண் என்ன நம்பர் செட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு அல்லது எட்டு அஞ்சாம் நம்பரோ ஆறாம் நம்பரோ எட்டாம் நம்பரோ இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பராக இருக்கும் அதிர்ஷ்ட கிழமை வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகளாக இருக்கும் லக்னத்தையும் பாருங்கள் நான் சொன்னது ராசிக்கு சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒரு சில பேர் ராசி கண்ணீர் லக்னத்திலே பிறந்திருப்பாங்க அது நான் சொன்னதுல ஹண்ட்ரட் பெர்சன்ட் செட் ஆயிரும் ராசி வேற ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தை பாதி எடுத்துக்குங்க ஏன்னா ராசிங்கிறது உடல் லக்னங்கிறது உயிர் அப்ப இது வந்து பாதி பாதி உங்களுக்கு மேட்ச் ஆகல ராசியோட கேரக்டர் ஒரு பக்கம் இருக்கும் லக்னத்தோட கேரக்டர் மாறும் அப்படியே மாறும் ஏன்னா லக்னம்ங்கிறது விதி கொடுப்பினை என்ன கொடுப்பினை உங்களுக்கு இருக்குது என்ன கர்மா போயிட்டு என்ன கர்மாலும் இருக்கீங்க நல்ல கர்மாவீங்களா கெட்ட கர்மாவாக அனுபவி அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா இது அவங்க ஜாதத்தை பார்த்தா தான் நம்ம சொல்லியமாக சொல்ல முடியும் லக்னம் தான் ரொம்ப முக்கியம் லக்னம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களோட மருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்